vijay நடிப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோட் நேற்று ஒரு வழியாக திரைக்கு வந்தது. இந்த நாளுக்காக காத்திருந்த தளபதியின் ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருகின்றனர். அதே சமயம் சில நெகட்டிவ் விமர்சனங்களும் மீடியாவை சுற்றி வருகிறது. கதை திரைக்கதை சரியில்லை, லாஜிக் மிஸ்டேக் இருக்கிறது என ஏகப்பட்ட கருத்துக்கள் கிளம்பி வருகிறது. vijay ரசிகர்கள் கூட சில காட்சிகளை அதிகப்படியாக இருப்பதாக கூறி வருகின்றனர். உண்மையில் படம் சராசரியான கதைதான். அதை ரசிகர்களுக்கு பிடித்த வகையில் சுவாரஸ்யமாக கொடுக்க முயற்சித்துள்ளார் வெங்கட் பிரபு. அதுவும் சரியான விஷயம்தான். இது அப்படியே இருந்திருந்தால் நிச்சயம் படம் வேற லெவலில் இருந்திருக்கும். ஆனால் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துகிறேன் என்ற பெயரில் வெங்கட் பிரபு மற்றும் அவரின் கூட்டாளிகள் அடித்த கூத்துதான் இப்போது தப்பாக போயிருக்கிறது. கோட் படத்தின் முதல் நாள் வசூல் விவரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். வசூல் மன்னன் விஜயின் படங்களுக்கு எப்போதுமே ஒரு நல்ல ஓபனிங் கிடைப்பது வழக்கம்தான். அதுவும் கோட் படம் இன்னும் ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுத்தது. ஏனென்றால் விஜயின் படங்கள் என்றாலே இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் கோட் படத்தின் ப்ரமோஷன் நடக்காத நிலையில் நிறைய ஊடகங்களில் இந்த படத்தில் நடித்த பிரபலங்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் படத்தை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்திருந்தனர். இதன் காரணமாக படத்திற்கான ஹைப் அதிகமாக இருந்தது. அதோடு கோட் படம் மட்டும் கிட்டத்தட்ட 5000 திரைகளில் வெளியாகியிருந்தது. இந்த படம் 380 கோடி பட்ஜெட்டில் உருவான நிலையில் ஏற்கனவே போட்ட பட்ஜெட்டை டிஜிட்டல் மற்றும் சேட்டலைட் ஆகியவற்றில் அள்ளிவிட்டது. இனி வருவது எல்லாமே லாபம் என்றாலும் முதல் நாள் வசூல் எல்லாராலும் கவனிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்தியா முழுவதும் கோட் படம் கிட்டத்தட்ட 43 கோடி வசூலை ஈட்டியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 38 கோடி வசூலித்துள்ளது. விஜய்க்கு தமிழ்நாட்டை போலவே மற்ற மொழிகளிலும் ரசிகர்கள் ஏராளம். அந்த வகையில் தெலுங்கில் 3 கோடியும், மலையாளத்தில் 2 கோடியும், இந்தியில் 1.7 கோடியும் வசூல் செய்தது. விஜய்க்கு கோட் படம் நல்ல ஓபனிங்காக தான் அமைந்திருக்கிறது. அடுத்தடுத்து வார இறுதி நாட்கள் என்பதால் கோட் படத்தின் வசூல் அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒருபுறம் நெகட்டிவ் விமர்சனங்கள் வரும் நிலையில் பிரேம்ஜி 1500 கோடி வசூல் செய்யும் என்றும் ஊடகங்களில் கூறி வந்த நிலையில் 1000 கோடியே வசூல் செய்யுமா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. vijay ஓரிரு படங்களோடு சினிமாவிற்கு கும்பிடு போட்டுவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறுகிறார். அவரது கடைசி கட்ட படங்களில் ஒன்றான வெங்கட் பிரபு இயக்கிய கோட் படம் ரிலீஸ் ஆகியது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 1100 திரையரங்குகளில் இந்த படம் திரையிடப்பட்டுள்ளது. எப்படியும் முதல் நாள் வசூல் 40 கோடியை தாண்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலையிலிருந்தே சென்னையில் உள்ள தியேட்டர்கள் அனைத்தும் களை கட்டி வருகிறது. vijay அரசியல் கட்சி தொடங்கிவிட்டதால் திமுக தரப்பிலிருந்து பல நெருக்கடிகள் அவருக்கு வர தொடங்கியுள்ளது. எப்பொழுதுமே பெரிய ஹீரோக்கள் படம் என்றாலே கோயம்பேடு ரோகிணி தியேட்டர்களில் அதிகாலை 4 மணி காட்சிகள் இருக்கும். ஆனால் பல அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதால் அது நிறுத்தப்பட்டது. இந்த முறை கோட் படத்திற்கு முதல் காட்சி காலை 9 மணிக்கு தொடங்கப்பட்டது. முக்கியமான தியேட்டர்களில் குறைந்தது 5 போலீஸ் காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு என்ன மாதிரியான கொண்டாட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பது என்பது முதல் அளவிடப்பட்டுள்ளது. பட்டாசு வெடிப்பது, பெரிய பேனர்களுடன் ஆட்டம் போடுவது, மேலும் புதிய கட்சி கொடிகளுடன் திரையரங்களுக்கு வருவது இவற்றையெல்லாம் தடுக்கும்படி மேலிடத்தில் இருந்து காவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே ஒவ்வொரு தியேட்டர்களுக்காக சென்று பேனர் வைப்பதை நிறுத்தியுள்ளது ஆளும் கட்சி. முன்னதாக விஜய்க்கு தொடர்ந்து 3 ஹிட் படங்களை கொடுத்தவர் இயக்குனர் அட்லி. vijay நடிப்பில் அட்லி இயக்கத்தில் 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் பிகில். இந்த படத்தின் மீது கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் படம் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றது. படம் ரிலீஸ் ஆன சமயத்திலேயே இந்த கதை ஷாருக் கான் நடித்த சக்தி ஹிந்தியா படத்தின் கதை என விமர்சனங்கள் எழுந்தது. வழக்கம் போல அட்லி படங்கள் ரிலீஸ் ஆகும் போது அந்த படத்தின் காப்பி என கண்டுபிடிப்பதை தமிழ் சினிமா ரசிகர்கள் வேலையாகவே வைத்திருக்கிறார்கள். ஆனால் பிகில் படத்தை பொறுத்தவரைக்கும் ஒருவர் நிஜமாகவே இந்த கதை திருட்டு என வழக்கு போட்டிருந்தார். அஜ்மத் மீரான் என்பவர் பிகில் படத்தின் கதை தன்னுடைய கதை என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதற்கான ஆதாரத்தை அஜ்மத் மீரான் நிரூபிக்க தவறியதால் அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் மீண்டும் மேல்முறையீட்டு மனு செய்திருக்கிறார். இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் படத்தின் இயக்குநரான அட்லி மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது. vijay படம் ரிலீஸ் ஆகி இருக்கும் நிலையில் இப்படி ஒரு விஷயம் வெளியாகி இருப்பது vijay ரசிகர்களுக்கு வருத்தம் அளிப்பதாக இருக்கிறது. விஜய்க்கு மட்டும்தான் நாலா பக்கத்தில் இருந்தும் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது.